எங்களுடைய வழிகாட்டிகளும் திராவிட இயக்கத்தினுடைய வாரிசாக இன்றைக்கு நம்மிடையே வந்து வாழ்த்து வழங்க வந்திருக்கிற ஆசிரியர் அவர்களே, மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் கிருஷ்ணசாமி அவர்களே, KV Thangabalu அவர்களே, பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்களே, திரளாக கண்டு கொண்டிருக்கிற தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கிற ஒன்றிய அரசினுடைய தலைவராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்ற நாள் முதல் எப்படியாவது தேச தலைவருடைய பெயரையெல்லாம் மறைத்திட வேண்டும் என்ற எண்ணத்தில் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இன்றைக்கு காந்தியடிகள் பேரில் இருக்கிற மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு உறுதி இந்த திட்டத்தை பெயரை எடுப்பது மட்டுமல்ல, திட்டத்தையே சிதைக்கக்கூடிய அளவுக்கு சதி திட்டம் தீட்டியிருக்கிறார். இந்த அறிவிப்பு வந்தவுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கண்டன குரலை எழுப்பியிருக்கிறார். இன்றைக்கு தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியும் ஏனைய இந்தியா கூட்டணி கட்சிகளும் கண்டன குரலை தமிழ்நாடு பூராவிலும் எழுப்பியிருக்கிறார்கள். எனக்கு முன்னால் பேசியவர்களெல்லாம் குறிப்பிட்டதைப் போல இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் என்பது யூபிஏ அரசு அமைந்த பிறகு உலக பொருளாதார மேதை என்று எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மன்மோகன் சிங் அவர்கள் விவசாய மக்கள், இந்தியா ஒரு விவசாய நாடு, ஆக அந்த விவசாயிகள் 365 நாளில் ஏறத்தாழ ஒரு 100-150 நாள் தான் அவருக்கு வேலை வாய்ப்பு இருக்கிறது. எஞ்சியிருக்கிற நாட்களிலே அவருடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருந்த காரணத்தினால் வறுமையை ஒழித்திட வேண்டும், விவசாயிகளை காத்திட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த மகாத்மா காந்தி வேலை உறுதி திட்டத்தை, 100 நாள் வேலை திட்டத்தை அறிமுகப்படுத்தி ஏறத்தாழ 18 ஆண்டு காலமாக இந்தியா பூராவிலும் இருக்கிற ஏழை எளிய விவசாயிகள் ஒருவேளை உணையாவது உணவக்கூடிய அளவுக்கு நிலைமைகளை மாற்றி அமைத்தது இந்த திட்டம். விவசாயிகளுக்கு எதிரியாக மோடி பல திட்டங்களை, சட்டங்களை கொண்டு வந்தார். அதனை எதிர்த்து போராட்டம் நடத்தி 400க்கு மேற்பட்டவர்கள் மாண்டார்கள். அதற்கு பின்னால் அதை திரும்ப பெற்றுக்கொண்டார். அதேபோல்தான் இந்த திட்டத்தையும் அவர் திரும்பி பெறுகிற வரை இந்தியா கூட்டணி ஓயாது ஓயாது என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நரேந்திர மோடிக்கு நாம் எச்சரிக்க வேண்டும். காந்தியின் மீது அவர்களுக்கு இருக்கிற அந்த வன்மை இன்னும் ஒழியவில்லை. அவரை கொன்று விட்டார்கள். எனக்கு பின்னாலே ஆசிரியர் அவர்கள் விளக்கமாக பேச இருக்கிற காரணத்தினால் காந்தியை நீங்கள் ஒழிக்க நினைத்தால் முடியாது. இன்னும் இன்றைக்கு இந்த பெயர் எடுத்திருக்கிறார்கள். எனக்கு இருக்கிற சந்தேகமெல்லாம், காந்தி படம் நோட்டிலே இருப்பது திடீரென்று ஒரு நாள் இரவு நரேந்திர மோடி அறிவித்தாலும் அறிவிப்பார், இனிமேல் காந்தி படம் போட்ட நோட்டெல்லாம் செல்லாதுன்னு அறிவித்தாலும் ஆச்சரியப்படுவார். ஏனென்று சொன்னால் அதை செய்யக்கூடிய அளவுக்கு அவர்கள் துணிவார்கள். தமிழ்நாட்டிலே அது நடக்காது. அவர்கள் வேறு ஒன்று முடிவில்லை என்பதால் அவர்கள் எத்தனையோ செய்து பார்க்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் முதல் கண்டன குரலை முதலமைச்சரே எழுப்பிவிட்டார். இன்றைக்கு நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இன்றைக்கும் 22ஆம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற இயக்க இந்தியா கூட்டணியினர் 23ஆம் தேதி நடத்தியிருக்கிறார்கள். இந்த தொடர் போராட்டம் வெற்றி பெறும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.